கோடை காலத்தில் மதிய உணவில் வெஜிடபிள் சாலட் அவசியம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதுபோல் எண்ணெயில் வறுத்த மற்றும் பொரித்த உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். அதிக காரமும் உணவில் சேர்க்கக்கூடாது. பிரஷர் குக்கரை பயன்படுத்தாத நேரங்களில் அதன் மூடியை திறந்து வைப்பதே நல்லது. வெள்ளி பாத்திரங்களையும் வெள்ளி நகைகளையும் அரை மணி நேரம் மோரில் ஊற வைத்து பின்பு நன்றாக தேய்த்தால் அவை புதியது போல் ஆகிவிடும். வெண்ணெயில் சிறிதளவு உப்பை தூவி விட்டால் வெண்ணெய் நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். தங்க நகைகளை பஞ்சில் சுற்றி வைத்தால் நகைகள் எப்போதும் புதுப்பொலிவுடன் இருக்கும். சமைக்கும் போது சமையல் கேஸை சிக்கனம் செய்வது மிகவும் அவசியம். எனவே கீரையை தவிர வேறு எதை சமைத்தாலும் பாத்திரத்தை மூடி வைத்தே சமைக்க வேண்டும். சமையல் அறையில் உள்ள வாஷ் பேசினை சுத்தம் செய்ய பழைய நியூஸ் பேப்பர் கொண்டு நன்றாக தேய்த்தால் அழுக்குகள் நீங்கி வாஷ் பேசின் நன்றாக சுத்தமாகிவிடும். எலுமிச்சம்பழம் காய்ந்து போய்விட்டால் சுடுநீரில் ஐந்து நிமிடம் எலுமிச்சம்பழத்தை போட்டு பின்பு சாறு பிழிந்தால் நிறைய சாறு கிடைக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள வீட்டு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.